Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல ஸ்பைசியான மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி பீஃப் ரோஸ்ட் செய்ய போகிறோம். பீஃப் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு க்ளீனான குக்கர் எடுத்துக்கலாம். அதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க பீஃப் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி போன் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக வந்து பீஃப் மட்டும்தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போன் கூட சேர்த்துக்கலாம். இந்த ரோஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம போன் சேர்க்காம செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக தேவையில்லை. பீஃப் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நான் வந்து கால் கிலோ பீஃப் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பீஃப்லேருந்து தண்ணி ஊறி வரும். ஸோ ரொம்பவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு 6லேருந்து 7 விசில் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த ஸ்டெப் செஞ்சுருவோம். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஜாதிபத்திரி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. சின்ன துண்டு அளவுக்கு அன்னாசிப்பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துப்போம். ஒரு 3 வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுப்போம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ண போகிறோம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து கறிய ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி பீஃப்லாம் செய்யும் போது மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நான் வந்து வத்தல் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து பீஃப் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா மிளகு வந்து சேர்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து வத்தல் தூள் சேர்க்க வந்து இருக்குது. அதனால் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ நல்லா வாசனை வந்துடுச்சு, நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இது அப்படியே வந்து ஆறட்டும். ஆறதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துப்போம். இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ பீஃப் எடுத்துருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருட்களை கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பீஃப் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்து நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம். தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கட்டும். நான் முடிஞ்சளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கூட அடுத்த மசாலா பொருட்களை சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நான் கலருக்காக காஷ்மீரி வத்தல் தூள் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுடைய மசாலா பொருட்கள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடும். கறி நல்லா வந்து வெந்துட்டு இப்போ அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் வந்துட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பீஃப் வந்து நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு.
நம்ம தண்ணி வந்து நிறைய சேர்க்கறதுனால கரெக்டாக வந்துருக்கு. நம்ம தண்ணி நிறைய சேர்த்துட்டோம் தண்ணி நிறையா இருக்கும். அப்புறம் வற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த அளவுக்கு வந்து பீஃப் வந்து வெந்துருச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ இன்னொரு க்ளீனான கடாயில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வந்து வச்சுருங்க. மசாலா பொருட்களை டேரெக்டாக எண்ணெய்னு சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா மசாலா பொருட்கள் டக்குன்னு வந்து கரிஞ்சிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். அந்த எண்ணெயோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மசாலா பொருட்கள் மட்டும்தான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. நல்லா வந்து வறுத்து விட்டு எண்ணெயோடு வதக்கும் போது நல்லா வாசமாக வந்துருக்கும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பீஃப் வந்து வேக வைக்கும்போது சேர்த்துருக்கோம். இப்போ வதக்கும் போது சேர்க்கும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. நம்ம சேர்த்துருக்க அந்த மசாலா எல்லாமே வந்து எண்ணெய் அப்படியே வந்து உறிஞ்சி வச்சிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துப்போம். நம்ம கருவேப்பிலை சேர்த்து வதக்கும் போது நல்லா வந்து ஒரு வாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிரும், கறி ஆரம்பிச்சிடும் மசாலா எல்லாமே. ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வேக வச்சிருக்க பீஃப் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இப்போ சேர்க்க தேவையில்லை, அதை ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ பீஃப் மட்டும் நல்லா வந்து சேர்த்துப்போம். இப்போ வந்து பீஃப் வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அந்த மசாலாவோட அந்த பீஃப் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். நீங்கள் வந்து பீஃப் வந்து சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இதே மெத்தடில் நீங்கள் மட்டனையோ இல்லை சிக்கனையோ கூட செய்யலாம். டேஸ்ட் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அந்த எல்லா பீஃபோடையும் அந்த மசாலா நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். எப்பவுமே பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ரெட்டிஷாக நல்லா சூப்பரான நல்ல கலரில் வந்து வந்திருக்கு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க அந்த பீஃபோட தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். தசா வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏற்கனவே பீஃப் வந்து வெந்தது தான். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்ததுனா எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ பார்க்கறதுக்கு பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து கிரேவி மாதிரி சாப்பிட்றீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நான் சாப்பிட்றதுனால நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி வற்ற வச்சு எடுத்துக்க போகிறேன். கம்ப்ளீட்டாக வந்து சிம்மில் தான் இருக்கணும். இது நீங்கள் கைவிடாமல் கலர்ற மாதிரி இருந்துச்சுன்னா லோ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயில் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக வற்றி வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரணும். இப்படி வதக்கிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்கவே இல்லை. கொஞ்சமாக மசாலா பொருட்கள் தான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும்.
பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதே போல் நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ பாருங்கள், இன்னொரு ஒரு 3 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. அந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து கிறிஸ்பியாக முருகலாக வந்து வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்துருச்சு. நான் இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்து விட்டுக்க போகிறேன். இன்னும் நல்லா ட்ரை ஆகும்போது இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மேல் லேயரில் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கூட சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். இதே போல் இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுப்போம். இப்போ இந்தளவுக்கு கிரேவி நல்லா வந்து வற்றி இந்தளவுக்கு ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ நல்லா சூப்பராக நல்ல கார சாரமான பீஃப் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கனால டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கறனால அந்த மசாலா நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். இந்த பீஃப் ரோஸ்ட் ரச சாதம், சாம்பார் சாதம், இல்லைனா நெய் சோறு, பிரியாணி எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷன் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.